வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா சோனாலிக்கு ஆர் எக்ஸ் ஃபார்ட்டி செவன் சிக்கிந்தர் சீரீஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு அறுபது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க அப்பல்லோ டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஹூக் பெட்டு ஃப்ரண்ட்டு வெயிட் இருக்குதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓடின வண்டி தான் டிஎன் தொண்ணூற்றி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மணப்பாறை அருகில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிகா சிக்கிந்தர் ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்